நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பத்திரமாய் இந்த நாள் முழுவதும் ஐயா எங்களோடு கூட நடந்து வந்தீரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இது வந்து நாளுடைய கடைசி தருணத்தில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்து நின்று உம்மை நன்றியோடு ஆராதிக்க, துதிக்க, உம்மை மகிமைப்படுத்த எங்களை யாவரையும் நீர் ஒரு சமூகமாய் ஒரு திருச்சபையாய் பெயர் சொல்லி அழைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஐயா நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்ற விதம், எங்களை நடத்துகிற விதம், எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்களை விட்டு கொடுக்காமல் சத்துருவின் கரத்திற்கும் இந்த உலகத்தினுடைய கரத்திற்கும் விட்டு கொடுக்காமல் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து அப்பா உம்முடைய தகப்பனுக்குரிய அன்பினாலும் தாய்க்குரிய அன்பினாலும் எங்களுக்கு நிறைவளிக்கிற விதத்தை பார்க்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் நேசிக்கப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் தாலாட்டி தேற்றி ஆற்றிப்படுவதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஐயா. ஓ, உம்முடைய பேரன்பு மிக பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, அளவிடப்பட முடியாதது அப்பா. நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களை காட்டிலும், வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை காட்டிலும், கடல் பரப்பில் இருக்கிற மணல் துகள்களை காட்டிலும் அப்பா உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய அற்புதங்களும் எண்ணில் அடங்காதவை. அவை வியப்புத்தக்கவை, அவை அப்பா வியப்புத்தக்கவை. அவை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஓ எங்களை உம்முடைய அன்பு உம்முடைய அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்தும் விதமாக, உம்முடைய பேரிரக்கத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் விதமாக இருக்கிறதை நினைத்து நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதுதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. அன்றாட அனுபவிக்கின்ற பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. எல்லா போராட்டங்களுக்காகவும் வேதனைகளுக்காகவும் வியாதிகளுக்காகவும் நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சொல்ல முடியாத அளவில் மறைந்து கிடக்கிற, ஒளிந்து கிடக்கிற, யாரிடமும் சொல்ல முடியாதபடிக்கு எங்கள் ஆழ் மனதில் ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், ஓ எல்லா விதமான இழப்புகள், அவமானங்கள், நிந்தைகள், கவலைகள், கண்ணீர்கள், எதிர்பார்ப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள், என்னுடைய தலைகுனிவுகள், ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் யாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக எப்பொழுதும் நன்றி சொல்லுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாயிருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஓ அப்பா, எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாய் உமோடு கூட இணைந்து வாழும்படி, உமக்கு நன்றி சொல்லும்படி, உம்மில் இணைந்து களி கூர்ந்து உம்மில் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் மகிழ் மகிழ்ந்து கொள்ளும்படி அப்பா நீர் கொடுக்கிற அழைப்புக்காக அபிஷேகத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா உம்மாலன்றி உம்முடைய பிரசன்னமின்றி எங்களால் ஒரு நொடி பொழுது கூட வாழ முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒரு குடும்பமாய் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், நிகர தெய்வமாய் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இதோ இன்றைய நாளிலும் கூட தூய பேதுரு பவுல் பேராலய அர்ச்சிப்பு விழாவை எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து நாங்கள் கொண்டாடுகின்றோம். அப்பா இன்றைய நாளில் உயிருள்ள ஆலயங்களாக நாங்கள் விளங்க எங்களை அழைப்பு விடுக்கிறீர். தூய பேதுரு பவுல் பேராலயங்கள் கட்டி எழுப்பப்பட வரலாற்று பின்னணியை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவை அவ்வளவு எளிதாக கட்டி முடிக்கப்படவில்லை. இப்பேராலயங்கள் கட்டி எழுப்பப்பட பல்வேறு தியாகங்களை செய்தார்கள். இன்றைக்கும் கூட ஒவ்வொரு ஆலயமும் கட்டி எழுப்பப்படுவதற்கு பின்னால் பலருடைய தியாகங்கள் அடங்கியிருக்கிறது என்பதை அப்பா நாங்கள் உணர்கிறோம். ஆமாண்டவரே, அசிசி நகர புனித பிரான்சிஸ் ஓ பிரான்சிஸ் சான் தமியோனா என்ற பழுதடைந்த ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது பிரான்சிஸ் எனக்கு ஒரு ஆலயம் கட்டுவாயா என்று பாடுபட்ட சிறுபத்திலிருந்து உம்முடைய குரலை கேட்டதால் அந்த ஆலயத்தை கட்ட பிரான்சிஸ் தன்னுடைய துணிக்கடையில் இருந்த ஆடைகள் எல்லாம் விற்றதும் அதற்கு அவருடைய தந்தை அவருடைய அவரை வீட்டை விட்டு துரத்தி விட்டதுமான செய்தியை நாங்கள் திருச்சபையின் வரலாற்றில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது போன்று எத்தனையோ தியாக செயல்கள் ஒவ்வொரு ஆலயமும் கட்டி எழுப்பப்பட்டதற்கு பின்னால் இருக்கின்றன. இப்படி ஒவ்வொரு ஆலயத்தையும் கட்டி எழுப்ப எவ்வளவோ தியாகங்களை செய்யும் நாம் உயிருள்ள ஆலயங்களாக இருக்கிற இதோ எங்கள் இருதயங்களை எங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்ப அப்பா எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த தியாகங்கள் உதவிகள் செய்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கிறோம். ஆமாண்டவரே, கற்களால் கட்டி எழுப்பப்படும் ஆலயங்கள் முக்கியமானதுதான். ஆனால் அதைவிட முக்கியமானவர்கள் உம்மால் கட்டி எழுப்பப்பட்ட உயிருள்ள ஆலயங்களாய் இருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும். ஆமாண்டவரே, அப்பா நீர் எங்களுடைய உடலில் உள்ளத்தில் தங்கியிருக்கிறீர், எங்களுள் நீர் குடியிருக்கிறீர். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு பதினேழுல எங்கள் உடல் நீர் தங்கி வாழும் ஆலயம் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். உமக்கு உகந்த உயிருள்ள பலியாக எங்கள் உடலையும் உள்ளத்தையும் நாங்கள் உமக்கு அர்ப்பணம் செய்யும் பொழுது இதோ இந்த உடலில் உள்ளத்தில் நீர் தங்குகிறீர், நீர் குடிகொண்டிருக்கிறீர், உம்மை போல நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் உருவாக்குகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு உம்முடைய பிரசன்னத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. என் இல்லம் மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய இறைவேண்டலின் வீடு என அழைக்கப்படும் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக அப்பா எங்களுடைய உள்ளங்கள், ஓ எங்களுடைய இருதயங்கள் இறைவேண்டலின் வீடாக மாற எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. பெத்தேல் இது இறைவனின் இல்லம் என்று சொல்லி அப்பா யாக்கோபு உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டது போல அப்பா நாங்களும் கூட உம்முடைய பிரசன்னத்தை எங்களுக்குள்ள உணர்ந்து எங்களுடைய உள்ளங்களும் பெத்தேலாய் மாறும்படி எங்களை அர்ப்பணம் செய்கிறோம் ஐயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் செய்துள்ளார், அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன என்று திருப்பாடல் ஆசிரியர் அறிக்கையிடுவது போல அப்பா எங்கள் உள்ளத்தில் வாழ்கின்ற உம்மை, எங்களோடு இரண்டர கலந்திருக்கிற உம்மை, ஓ எங்களுக்குள் வியத்தகு செயல்கள் புரிந்திருக்கிற உம்மை ஓ நாங்கள் ஒரு மனதாய் ஆராதிக்கிறோம், துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து உம்மை ஆர்ப்பரித்து யாழினை மீட்டி ஓ குழலினை ஊதி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளாகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. இந்த ஜபத்துல ஒவ்வொரு நாளும் இணைந்து அப்பா பல்வேறு விண்ணப்பங்களுக்காக வாஞ்சித்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுடைய தனிப்பட்ட எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், அவருடைய குறைகள், அவருடைய வேதனைகள், ஆழ் மனதில் பொதிந்து கிடக்கிற மறைந்து கிடக்கிற எல்லா விதமான ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் யாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக அப்பா. இந்த ஜபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையும் பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையேயும் ஒரு சமாதானம் நிலவ, அமைதி நிலவ ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடிகார கணவன் மனமாற ஜெபித்துக் கொள்ளுங்கள். இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்களிலிருந்து வியாதிகளிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்களிடம் வைத்திருக்கிற சகோதர சகோதரிகள் உம்முடைய பரலோக வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக, பரலோக ஆற்றலினால் நிரப்பப்படுவார்களாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான வேதனைகள், சொல்ல முடியாத போராட்டங்கள், கடன் சுமைகள், வியாதிகள், அப்பா நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் அவர்களுக்கு விடுதலை தருவதாக, வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் பாரப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக, நிம்மதியை பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், ஏவல் கட்டுகளும் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்கிற உம்முடைய பரிசுத்தத்திற்கு அப்பா எதிராக எங்களுடைய வாழ்க்கையில செயல்பட்டு கொண்டிருக்கிற, எங்கள் குடும்பத்தில் எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கிற எல்லா விதமான சாத்தானின் கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா தாவீது ராஜாவோடு இணைந்து உம் துணையோடு எப்படையும் நசுக்குவேன், எம் மதிலையும் தாண்டுவேன் என்று சொல்லி அப்பா நாங்கள் உம் துணையால, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணையால எல்லாம் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று சொல்லி பவுலடியார் அறிக்கையிட்டது போல நாங்களும் ஒரு குடும்பமாய் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பதற்காக நன்றி. பரலோகம் திறக்கப்படுவதற்காக நன்றி. அவர்களுடைய கண்ணீரை நீர் கண்ணோக்கி பார்த்து அப்பா கண்ணீரை துடைத்து களிப்பாய் நீர் மாற்றுவதற்காக நன்றி. ஆகாரின் கண்ணீரை கண்ட தெய்வம், அன்னாளின் கண்ணீரை கண்டு சாமுவேலை கொடுத்த தெய்வம் அப்பா இன்னுமாய் கூட ஓ எசேக்கியேல் அரசன் இதோ முதுகு தன்னுடைய சுவர் பக்கமாக தன்னுடைய முகத்தை திருப்பி அப்பா கண்ணீர் விட்டு அழுத பொழுது அவருடைய வாழ்க்கா வாழ்நாட்களை பதினைந்து ஆண்டுகளாக கூட்டி கொடுத்து உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் வாழ்நாளை பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுப்பேன் என்று சொல்லி எசேக்கியேல் அரசருக்கு பதில் கொடுத்த தகப்பன், இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் பதில் கொடுப்பதற்காக நன்றி. கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுவதற்காக நன்றி. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற படுக்கையில் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற வேதனையோடு அவமானங்களோடு நிந்தைகளோடு ஒவ்வொரு நாளையும் கழித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நீர் செய்யும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். என் கடவுள் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லி, இம்மட்டுமாய் உதவின எபினேசர் எனக்கு உதவினார் என்று சொல்லி பிள்ளைகளுடைய நாவில் சாட்சி எழும்பத்தக்கதாக உம்முடைய வல்லமை நீர் வெளிப்படுத்தும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் உண்டாகட்டும். உம்முடைய தெய்வீக அமைதி ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. அப்பா தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து எல்லா விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய விண்ணக ஆற்றலை விண்ணக பலனை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.